Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. இந்த நாளிலே உங்களோடு அவர் தங்கியிருப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் தெய்வ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். ஆனால் தேவன் விரும்புகிற பிரகாரமாக நாம் எங்கே காத்திருக்கிறோம், எப்படி காத்திருக்கிறோம் என்பது ரொம்ப அவசியமாய் இருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 5ஆம் சங்கீதத்தில் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எப்ப நான் காத்திருக்கிறேன்? காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்குதல் என்று சொல்லும் பொழுது எப்படி போய் காத்திருக்கிறாங்கன்னா, ஃபோனும் கையுமா வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. காலைல எழும்பும் போதே ஃபோனோடையே தெய்வ சமூகத்தில் உட்கார்றது. உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி. யாருக்கு நேராக வரும்? ஃபோனுக்கு நேராக வரோமா? மனுஷனுக்கு நேராக வரோமா? இல்லை உலகத்தில் இருக்கிற மற்ற காரியங்களிலே நாம் நேரத்தை செலவிடத்தக்கதாய் நாம் கடந்து செல்லுகிறோமா? இல்லை என்னை உண்டாக்கினேன் தேவனுக்கு முன்பாக, என்னை உண்டாக்கினேன் ஆண்டவருக்கு முன்பாக நான் ஆயத்தமாகி. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தேவனிடத்தில் நாம் கேட்போம். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் அவர் தன்னை ஒப்பு கொடுத்ததான ஒரு அனுபவம். அதிகாலையிலே அவர் போய் தனித்திருந்து ஜெபம் பண்ணினார். பிதாவுக்கு முன்பாக ஆயத்தமாகி வந்து அவர் காத்திருந்தார். காலை நேரத்திலே பிதாவுக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வமாக அவர் காணப்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசிப்போம். காலையிலே அவருக்கு முன்பாக நாம் வந்து நிற்கிறோமா? அவர் நம்முடைய சத்தத்தை காலையிலே கேட்கிறவர். நம்முடைய சத்தத்துக்கு பதிலை காலையிலே கேட்டு பதில் கொடுக்கிறவர்.
ஆயத்தமாகி வந்து காத்திருக்கத்தக்கதாக, உமக்கு நேரே ஆயத்தமாகி. அப்பா, உலகத்துல பல காரியங்கள் எங்களுக்கு முன்பாக நின்றாலும், பல காரியங்கள் எங்களுக்கு முன்பாக எங்களுக்கு அடைக்கலமாக இருப்பதை போல காணப்பட்டாலும், அவைகளுக்கு முன்பாக எங்க ப்ரெஃபரன்ஸ் இல்லப்பா. என் ப்ரெஃபரன்ஸ் எல்லாம் என் தேவனுக்கு, என் முக்கியத்துவம் எல்லாம் கர்த்தருக்கு, என்னை உண்டாக்கின தேவனுக்கு, அவர் ஒருவருக்கு ஆயத்தமாகி, அவருக்கு நேரே ஆயத்தமாகி வந்து காத்திருக்கிற அனுபவம், அவருக்கு நேராக ஆயத்தமாகி வந்து காத்திருக்கிற ஒரு அனுபவம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உண்டாகட்டுங்க. ஒருவேளை அந்த காலையில எழுந்து ஜெபிக்கிற அனுபவம் இல்லையா? இந்த நாள்ல உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. இந்த புதிய வருஷத்துல இருந்து உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தர் அவருக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருக்கத்தக்க அனுபவத்தை தந்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமூகத்திலே ஆயத்தத்தோடு வந்து காத்திருக்கிற ஒரு நல்ல அனுபவத்தை தருவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, அவருக்கு முன்பாக காத்திருக்கிற ஒரு அனுபவம் எப்பொழுது? காலையிலே. எப்படி? தேவனுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக ஆயத்தமாகி வந்து நின்று காத்திருக்கிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.